இலங்கையில் மிக முக்கியமான இடத்துல மிகப்பெரிய திருடு ஒன்று நடந்திருக்கு. ஜனாதிபதி செயலகத்தின் ஜனாதிபதி ஊடகப் பிரிவுக்கு சொந்தமான பதினாறு கோடி பெறுமதியான பொருட்கள் கடந்த காலங்களில் மாயமாக மறைஞ்சிருக்கு. இது தொடர்பாக இன்று கொட்டுவ நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்டுச்சு. இந்த தகவல்களை கேட்டறிஞ்ச நீதவான் சிஐடிக்கு உடனடியாக பணிப்புரை விடுத்திருக்காங்க. வெகு சீக்கிரத்தில் இது தொடர்பாக விசாரித்து உரிய அறிக்கை ஒன்றை வழங்க சொல்லி. ஜனாதிபதி செயலகத்தில் இருக்கிற பொருட்களுக்கே இப்படின்னா பொதுமக்களோட பொருட்களுக்கு எங்கே பாதுகாப்பு இருக்க போகுது அப்படின்னு தான் இன்னைக்கு மக்கள் பரவலாக பேசிக்கிறாங்க. அதோடு கூட இன்னொரு தகவலும் இருக்குது. அது என்னன்னா முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் வீணாக போயிருக்கு. மத்தள விமான நிலையத்தை நிர்மாணிக்கிறதுக்கு செலவழிக்கப்பட்ட முப்பத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் பயனற்று போயிருப்பதாக தேசிய கணக்காய்வு திணைக்களத்தின் அறிக்கை ஒன்று சொல்லுது. விமானங்களுக்காக விமான நிலையம் செய்திருந்தாலும் அங்கே எந்த விமானமும் இறங்குவதில்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. நல்லாட்சி அரசாங்க காலத்தில் அந்த விமான நிலையம் நெல் களஞ்சியப்படுத்துறதுக்கு சரி பாவிச்சாங்க. இப்போ அதுக்கும் பயன் இல்லாமல் அந்த இடம் போயிருக்கு.